பாரதி இந்த பக்கம் வந்தாங்களா?
சார், பாரதி மேடம் விடிய காத்தாலே பேக் எடுத்துகிட்டு கிளம்பி போனாங்க சார்.
பேக் எடுத்துட்டா?
ஆமாம் சார். என்ன மேடம் தனியாக கிளம்புறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு
என்ன சொன்னாங்க?
ஒன்றுமே சொல்ல சார், சிரிச்சிட்டு போயிட்டாங்க சார். ஆனால் முகம் சோகமாக இருந்தது சார்.
ம்,
சரிங்க சார்.
நின்னுட்டே இருக்க, ஃபோன் பண்ணி பாருடா. என்ன என்னடா இஷ்யூ?
ஸ்விட்ச் ஆஃபாக இருக்கு.
மாமா, பாரதிய காணோம் மாமா.
என்னம்மா காணமா? இங்க எங்கேயாதாம்மா இருப்பா.
இல்ல மாமா, விடிய காலையிலே பேக் எடுத்துட்டு போனதா செக்யூரிட்டி சொல்றாரு.
பேக் எடுத்துக்கிட்டு போனாளா? அப்ப எங்க போயிருப்பா? யார்கிட்ட ஒன்றும் சொல்லலையா?
எனக்கு என்னமோ இல்ல மாமா, அவ நைட் என் கூட தான் படுத்திருந்தா.
சந்தோஷ் ரூம்ல போய் பாத்தியா?
எப்ப எந்திரிச்சு போனான்னு தெரியல மாமா.
இப்ப சந்தோஷ் எங்க?
வெளியில இருக்கான்.
மா, என்னமாச்சு? அண்ணி எங்க போயிருப்பாங்க?
எங்க போயிருக்கானே தெரியலடா.
சந்தோஷ், பாரதி எங்க போயிருக்கா? ஃபோன் பண்ணி பாத்தியா?
பண்ண ஸ்விட்ச் ஆஃபாக இருக்கு.
ஒருவேளை பேரண்ட்ஸ் வீட்டு போயிருப்பாளோ? சரவணனுக்கு ஃபோன் பண்ணி பாரு.
மாமா. மாமா சொல்லுங்க மாமா.
சரவணா, வீட்டில் தானே இருக்க?
ஆ ஆமாம் மாமா, வீட்டில் தான் இருக்கேன்.
இல்லை, பாரதி அத்தையை பார்க்க வரேன்னு சொன்னா வந்தாளா?
இன்னும் வரலையே மாமா, கிளம்பிட்டாங்களா?
ஆ ஆ கிளம்பியாச்சு. இல்லை, அவள் வந்தால் கொஞ்சம் கால் பண்ணுறியா?
ம். மாமா, அக்கா ஏதாவது சொன்னாங்களா?
என்ன சொன்னாங்களா?
இல்லை இல்லை, சும்மா தான் அக்கா ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்டேன்.
இல்லை, ஆக்சுவலாக 2 நாளாக நானும் அக்காவும் பேசிக்கிறது இல்லை. சின்ன மனஸ்தாபம். பெரிய இஷ்யூலாம் ஒன்றும் இல்லை. சரி, நீ வந்தால் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ண.
ம், பண்ணுறேன் மாமா.
ஆ, ஓகே.
அங்கேயும் போகல.
பெரியப்பா, அண்ணி அப்போ எங்கே போயிருப்பாங்க?
எல்லாம் இவனால.
எல்லாமே தெரிஞ்சும் எப்படி மாமா, எப்படி என்னால சும்மா இருக்க முடியும்? நான் உங்களை மாமா மாமான்னு தான் கூப்பிடுறேன். ஆனா நீங்களும் எனக்கு எனக்கு அப்பா தான் மாமா. உண்மை தெரியாம அந்த அந்த அப்பாவை இழந்துட்டு இப்ப தெரிஞ்சு போச்சு. இருக்கிற இந்த அப்பாவையும் என்னால இழக்க முடியாது மாமா. என்ன மன்னிச்சிருங்க. I'm sorry மாமா.
என்ன ஃபீல் பண்றியா? இப்ப ஃபீல் பண்ணி என்னடா பிரயோஜனம்? என் மருமகளை 2 நாள் என்ன டார்ச்சர் பண்ண நீ, இப்ப உன்னை விட்டே போயிட்டல. இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே?
நடராஜன் மாமா விஷயத்த நான் சொல்லாததுக்கு என்னோட காரணம் வேற, சொல்ல வேணான்னு சொன்ன சிதம்பரம் மாமாவோட காரணம் வேற, நீங்க நினைச்சிட்டு இருக்கிற காரணம் வேற. இப்போ நீங்களும் நானும் ஒரே மனநிலையில இல்லை, இனிமே இருக்கவும் முடியாது, அதுக்கான அவசியமும் இருக்காது.
எனக்கு இதுக்கெல்லாம் டைம்.
சாரி சந்தோஷ், உங்க டைம்ல வேஸ்ட் பண்ணதுக்கு. Good night.
பெரியப்பா, எனக்கு பயமா இருக்கு பெரியப்பா.
பயப்படாத கண்ணா, பயப்படாத. நீ பயப்படுற மாதிரி பாரதி விபரீதமாக ஒன்றும் பண்ணிட மாட்டா. அவ தைரியசாலிடா, நம்மள எல்லாரையும் விட தைரியசாலி. எங்கேயோ மனசு வேதனைப்பட்டு போயிருக்காடா. ஏதோ ஒரு விரக்தியில் போயிருக்கிறா. பேக்கெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கான்னு சொன்னானே, ஏதோ ஒரு முடிவோடு தான் போயிருக்கிறா. ஆனால் அவளுக்கு தெரியும்டா, எல்லாரும் வீட்டில் அவளை காணோம்னு தவிச்சுக்கிட்டு இருப்போம்னு. விவரமானவடா பாரதி, அதிக நேரம் நம்மளெல்லாம் துடிக்க விட மாட்டான். சீக்கிரம் வந்துருவாடா, ஃபோனாவது பண்ணுவா. நீ அனாவசியமாக உரி பண்ணிக்காத, போ.
எதுக்கு எல்லாரும் இப்படி பதறீங்க? கோவத்துல போனோம், கோவம் தீர்ந்த உடனே வந்துட போறா. பாரதிய காணோன்னதும் என்னமோ உலகமே இருண்டு போன மாதிரி ஆளாளுக்கு ஆடுறீங்க. ஏன்? இல்ல ஏன்னு கேக்குறேன்.
ஏனா வா சொல்றேன், வா. என்ன சொன்ன? நாங்க ஆடுறோமா? ஏய் எழுந்துரு. என்ன மிரட்டுறியா? நீ என்ன சொல்லி மிரட்டிட்டு இருந்தன்னு அன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. போயிட்டாங்க.
அப்போ பாரதி அங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் வந்தாளா? சரவணா எல்லாத்தையும் சொல்லிட்டான் போல இருக்கேன்.
எது நடக்கக்கூடாது நானும் பெரியப்பாவும் பயந்தோமா, அது இப்ப நடந்து போச்சு. அண்ணியே போயிட்டாங்க. இனிமே நீ எதுக்கு இங்க இருக்க? ஏன் இங்க இருக்க?
என்ன ராஜேஷ், நான் உங்க பொண்டாட்டி.
சிக் வாய் மூடு. இனிமே எங்களை நீ என்ன சொல்லி பிளாக்மெயில் பண்ண போற? சொல்லு, என்ன சொல்லி பிளாக்மெயில் பண்ண போற?
ராஜேஷ் ப்ளீஸ் கோவப்படாதீங்க. இப்ப எது கோவப்படியா?
சிக் தொடாத. தொட்ட நீ தொட்டாலே அருவருப்பா இருக்கு.
மாலதி நம்ம ரெண்டு பேரையும் வச்சுதான் எல்லா தப்பையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. நம்மளோட கடந்த கால காதல் இனிமேலும் யாரையும் பாதிக்க கூடாது கதிர். மாலதிய ராஜேஷ் ஏத்துக்கலனாலும் அவளை வீட்டை விட்டு அனுப்ப முயற்சி பண்ணாலும் பாரதியோட முன்னாள் காதலன் தேவியோட கணவர் கதிர் தான்னு சந்தோஷ் கிட்ட சொல்லிடுவேன்னு சிதம்பரம் மாமாவையும் ராஜேஷையும் மிரட்டிக்கிட்டு இருக்கா. அப்பா செத்து போனது கூட அவளாலதான். அவளோட மிரட்டலுக்கு பயந்துதான் அப்பாக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கு. இனிமேலும் இது நீடிக்க வேண்டாம் கதிர், நீடிக்க விடக்கூடாது. எந்த தப்பும் பண்ணாத ராஜேஷும் மல்லிகாவும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நீங்க தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளோட கடந்த கால காதல் ரகசியமே இல்ல, மறைக்க வேண்டிய அவசியமும் இல்ல. அது ஒரு ஜஸ்ட் ஒரு கடந்த காலம். அதை தவிர எந்த ஒரு முக்கியமும் இல்லாத கடந்த காலம். நம்ம ரெண்டு பேரும் மட்டும் சம்பந்தப்பட்ட ஞாபகம். மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, மறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் பண்ண தப்பு அப்ப நான் உங்களை சரியா புரிஞ்சுக்கல. நீங்க தேவியை கல்யாணம் பண்ணிக்க போறது எனக்கு தெரியாது. என் கணவரோட தங்க தான் தேவிங்கிறது உங்களுக்கும் தெரியாது. தெரிஞ்சிருந்தா இந்த தப்பெல்லாம் நடந்திருக்காது. அக்ரிமெண்ட்காக நீங்களும் தேவியை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அதுவும் கல்யாணம் தானே. தேவிக்குன்னு இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியாம சிதம்பரம் மாமா தவிச்சப்பதான் நீங்க தேவியை யாருன்னே தெரியாம கல்யாணம் பண்ணதும் எனக்காக தேவியை விட்டுட்டு போறதுக்கு தயாரா இருந்ததையும் மாமாவால புரிஞ்சுக்க முடிஞ்சுது.
தேவியோட அப்பாவா என்ன பண்ணணுமோ மாமா அதை தான் செஞ்சாரு. சந்தோஷ் கிட்ட நீங்க தான் என்னோட முன்னாள் காதலனுங்கிறத சொல்ல வேண்டான்னு கேட்டுக்கிட்டாரு. யாருக்கும் பிரச்சனை வராத வரைக்கும் மறைச்சது தப்பு இல்லை, மறைக்கப்பட்டது பயங்கரமான ரகசியமும் இல்லை. ஆனா இப்போ மறைக்க கூடாத ரகசியமா வளர்ந்து நிக்குது. அப்பா உயிரை வாங்கிடுச்சு. ராஜேஷ் ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு இருக்கான். மாமாவும் உண்மையை சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்காரு. மல்லிகா தனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையை விட்டுட்டு கேள்விக்குறியா நிக்கிறா. இதுக்கு மேலேயும் ஏன் மறைக்கணும்? இப்ப கூட சொல்லாட்டி அது அது தப்பு கதிர், பெரிய தப்பு, சுயநலமாயிடும். இதுல நான் மட்டும் இல்ல, நீங்களும் தேவியும் இதுக்குள்ள இருக்கீங்க. நான் மட்டும் முடிவெடுத்துட முடியாது, நீங்களும் இதுக்கு ஒத்துக்கணும். கதிர் இதை சொல்லாம தள்ளி போட முடியாது, தள்ளி போடவும் கூடாது. சந்தோஷ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வாழ்க்கைதான் நான் சந்தோஷ் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன். பலி கேட்கிற கடவுளே நம்ம உயிரை விட்டுட்டு நமக்கு ரொம்ப பிடிச்சதான் எடுத்துட்டு போகும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. மாலதி என்கிட்ட இருந்து சந்தோஷம் எடுக்க முடிவு பண்ணிட்டா. இதெல்லாம் சந்தோஷ் கிட்ட என்னால சொல்ல முடியாது. அவர் கண்ணை பார்த்து என்னால சொல்ல முடியாது. நான் சொன்னா இத்தனை நாளா என்கிட்ட இதை மறைச்சிட்டியேன்னு அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷ் என்ன பாக்குற அவரோட பார்வைய தாங்கிக்கிற சக்தி எனக்கு இல்லை. அதையும் மீறி நான் சொன்னாலும் அது சந்தோஷ் தாங்குவாரான்னு எனக்கு தெரியல.
ஆனா சொல்லிதான் ஆகணும். மறைச்ச வார்த்தை மறைச்சவங்களுக்கு ஒரே அர்த்தம் தான். ஆனா யார்கிட்ட மறைச்சோமோ அது அவங்களுக்கு 1000 அர்த்தம். ஒரு கட்டத்துக்கு மேல அர்த்தங்களையும் சந்தேகத்தையும் அதிகப்படுத்திக்கிட்டே போகும். இது வரைக்கும் நானும் சந்தோஷம் வாழ்ந்த அற்புதமான வாழ்க்கைக்கு கூட அர்த்தம் மாறலாம். மனைவி கணவனுக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகம் ஆகலாம். அசிங்கமா தோணல. என்ன நினைக்கவே அவருக்கு அருவருப்பா கூட இருக்கலாம். புராணங்கள்ல இருந்து சராசரி வாழ்க்கை வரைக்கும் தியாகங்களுக்கு எப்பவுமே ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒண்ணு தியாகம், ரெண்டாவது துரோகம். கண்டிப்பா சந்தோஷ்க்கு ரெண்டாவது அர்த்தமா தான் நான் ஆயிடுவேன். கதிர், நான் கேட்காமலேயே எனக்காக நீங்க எவ்வளவோ செஞ்சிருக்கீங்க. இப்போ நானே கேட்கிறேன், உங்க வாழ்க்கை பாதிக்காம தேவிக்கிட்டையும் சந்தோஷ் கிட்டையும் நீங்களே எல்லாத்தையும் சொல்லிடுங்க. இந்த உதவிய உங்களால மட்டும்தான் செய்ய முடியும். ப்ளீஸ். நான் வரேன்.
பாரதிக்கு நீங்க கொடுத்த வாழ்க்கையை நீங்க தாங்க எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும். சாமி மாதிரி நாங்க உங்களை தாங்க நம்பியிருக்கோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும். நீங்க ஏதாவது செய்யுங்க தம்பி.
ஏதாவது செய்யுங்க தம்பி.
ஐயோ சார் சார் சார், என்ன சார் நீங்க? சார் சார் ப்ளீஸ் எழுந்திருங்க சார். என்ன சார் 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 என்ன சார் நீங்க? நீங்க போய் என் காலில் விழுந்துரு சார். ப்ளீஸ் சார், அழுது நிறுத்துங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.